எண்மண் எண் மக்கள் நடை பயணம் வந்து ராமேஸ்வரத்தில் ஜூலை மாதம் தொடங்கியது. அதை தொடங்கிய பொழுது அதிமுக சார்பாக அப்போது முன்னாள் அமைச்சர் ஆர்வி ஆர்பி உதயகுமார் பங்கேற்று பேசினார். மிகவும் புகழ்ந்து அதை வாழ்த்தி பேசினார். ஆனால் இருநூறாவது தொகுதி துறைமுகத்தில் இன்னைக்கு நடக்குது, தேசிய தலைவர் வந்திருக்கிறார். ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்பாக அதே ஆர்பி உதயகுமார் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அண்ணாமலை ஒரு மண் குதிரை என்றெல்லாம் விமர்சனம் இருக்கிற சூழலில் இன்றைக்கு இருநூறாவது நடைப்பயணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திமுக உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்திருக்கு.
நம்ம ஸ்டாலின் ஐயா பேசுனதை சீரியஸாக எடுத்துப்போம். ஏன்னா டியூப்லைட் கொஞ்சம் லேட்டாக தான் எரியும். அது இரநூறு தொகுதிக்கு அப்புறம் எரிஞ்சிருக்குன்னா அதை பற்றி நம்ம இல்லை, அவர் விஜய் உதயகுமார் பாடி ஷேமிங் பண்ணார் இல்லையா, அதுதானே மிகப்பெரிய தவறு.
யாரை டியூப்லைட்டுங்கிறீங்க?
வார்த்தை போர் யார் வேணாலும் அரசியலில் பண்ணலாம். ஆனால் பாடி ஷேமிங் பண்ணணும்னு முடிவு பண்ணால் நாம் நாவலர் நெடுஞ்செழியன்லேருந்து ஆரம்பிக்க முடியும். தர வித்தியாசம் இருக்குங்கிறதுனால நம்ம அதை பேசக்கூடாது.
இந்த இடத்துல எங்க உருவ கேலி எங்க சொன்னாங்க? ஒரு ஒரு
ஆ பின்ன நீங்கள் ஐயான்னு பேசுகிறீங்க, அண்ணான்னு பேசுகிறீங்க அப்படின்னா நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா
நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே. நான் சொன்ன இல்லை, அதுலேருந்து எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம், பாஜக ஒரு மண் குதிரைன்னு சொல்றது, அண்ணாமலை ஒரு மண் குதிரைன்னு அவர் சொன்னார்.
இருந்துட்டு போட்டோங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, எங்கள் டியூப்லைட் இப்போ தான் எரிஞ்சுது, அவர் பார்த்துட்டாரு.
அப்படி சொன்னவர் தான் ஆறு மாதத்துக்குள்ள அப்படி சொல்லியிருக்காருங்கிறத சொல்ல வர்றேன். முதல் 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 இடத்துல இருந்து இருநூறாவது இடத்துக்கு வர்றதுக்குள்ள ஒரு பிரதான முதன்மையான கூட்டணி கட்சி வெளியேறி இருக்கு.
பண்
அதனுடைய தலைவர்கள் ஒருவர் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்.
இங்கே பாருங்க, அதிமுகலேருந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பேசாத கேபி முனுசாமி ஐயா பேசுகிறாருன்னா பேசட்டோன்னு விட்டுருவோம். விஜயகுமார் ஐயா பேசுகிறாருன்னா பேசுகிறோம்னு விட்டுருவோம். இப்போ அவங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ஜெயக்குமார்
அதனால் வந்து அவங்க தனியாக போய் நீங்கள் தான் வந்து என்ன பண்ணுறீங்க, அதாவது மீடியாவிலேருந்து தான் என்ன பண்ணுறீங்க, இல்லை இல்லைங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது தாங்க, கிறிஸ்துவ சகோதரர்களே வெளில போயிடாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தாங்க, இஸ்லாம் சகோதரர்களே வெளில போயிடாதீங்கன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டு இது பாருங்க, எல்லா இடத்துலையுமே நீங்கள் திரும்ப திரும்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் ஒன்று தான்னு பேசுறதுனுடைய நோக்கம் அவங்க பிரிஞ்சதே தெள்ள தெளிவாக வார்த்தையை எடப்பாடி ஐயா சொன்னதே சிறுபான்மையினர் வாக்கு உங்களால் எனக்கு கிடைக்கலன்ட்டு தான் வெளியே போயிருக்காரு.
எந்த மீடியாவில் என்னைக்கு எப்படி சொல்லியிருக்காங்க? எந்த மீடியாவில் என்னைக்கு எப்படி சொன்னாங்க?
அவரை பிடிச்சி திருப்பி உள்ளதாக இருக்காருன்னு சொன்னால் அவசியம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் ஸ்டாலின் ஐயா பேசிய முக்கியமான பிரச்சனையை
இப்போதான் இல்லை இல்லை திரு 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 ரவிச்சந்திரன், ஒரு ஒரு நிமிடத்திற்கு முன்பு நீங்கள் பேசியதும் அதற்கு பிறகு பேசியதும் நீங்களே ஒப்பிட்டு பாருங்க. ஊடகங்கள் சொன்னது சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஊடகங்கள் சொன்னதுன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை
இல்லை, இப்ப சொன்னீங்க சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கலன்னு தான் அவர் வெளியில வந்திருக்காருங்கிறீங்க. எது சரி?
என்னங்க, எந்த கேள்வி கேள்வியும் பதிலையும் சொன்னங்க. அதாவது ஊடகங்கள் என்ன கேள்வி கேட்டுச்சு, இல்லை இல்லைங்க சிறுபான்மை இனத்தவர்களே பிஜேபியும் அதிமுகவும் இன்னும் ஒன்றாக தான் இருக்குன்னு கேட்குது. எடப்பாடியே ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டாரு, இல்லைங்க அந்த வாக்கு வராதுங்கிறதுனால தான் வெளில வந்துட்டோன்னு.
அதை ஊடகங்கள் இல்லை இல்லை நான் என்ன உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன்.
அதோட மேட்டர் முடிஞ்சிருச்சு.
அதை திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் சொல்றாரு, திமுகவுடைய மூத்த தலைவர்கள் சொல்றாங்க, கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க, கூட்டணி வெளியேறி இருக்கிறது ஒரு நாடகம், மறைமுக கூட்டணி தொடருது அப்படின்னு அவங்க சொல்றாங்களேங்கிற ஒரு கேள்வியை ஊடகவியலாளர்கள் எழுப்புவார்கள்.
ம் பரவாயில்லைங்க, கே அதற்கு பதில் இந்த பாருங்க,
அதுதான் யதார்த்தம். அது எழுப்பிய கேள்விதான் அது. இவர்கள் சொல்கிறார்கள், இப்படி நீங்க என்ன பதில் சொல்றீங்கிறது தான் யதார்த்தம்.
முக்கியம்.
அதைத்தான் கேட்டிருக்காங்க.
ஏழு எட்டு மாதம் ஏழு எட்டு மாதங்களாக நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் விவாதத்துக்கு வரும்போதெல்லாம் பிஜேபியோடைய வாக்கு சதவீதத்தை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது அதை வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் இருந்தீங்கிறது தான் இப்போ வந்து பதினஞ்சு பர்சன்ட்டுன்னு டைம்ஸ் now சொல்கிறதும் அல்லது இருபது பர்சன்ட்டுன்னு மற்றவங்க சொல்கிறதும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஊடகங்கள் எதையும் எழுப்பல
முதல்ல அதை நம்ம புரிஞ்சுப்போம். இப்போது என்ன பிரச்சனை? உரிமை பிரச்சனையை மீட்ட போகிறோம். நான் எதுக்காக ஓட்டு போட்டேன் ஸ்டாலின் ஐயாவுக்கு? அவர் வந்து விடியலை தருவார்னு ஓட்டு போட்டேன். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? இருங்க வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறேன், சாவியை வந்து அவங்க வச்சுருக்காங்க, நான் உரிமையை எடுத்துகிட்டு சாவியை வாங்கிட்டு வந்துட்டு உங்களை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறார். என்னுடைய கேள்வி என்னென்னா, கடந்த பத்தாண்டுகள்னு வேற சொல்கிறார். ஸோ கடந்த பத்தாண்டுகளில் கர்நாடகாவில் வேணால் பிஜேபியும் ஆட்சி செய்தது, காங்கிரஸும் ஆட்சி செய்ததுங்கிற அந்த வித்தியாசம் இருந்திருக்கட்டும். கேரளாவில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மத்திய அரசுலேருந்து எனக்கு பணம் வரல, இப்போ சமீபத்தில் நடந்த அந்த போராட்டத்தை தவிர ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ டிஎஸ்ஆரோ அல்லது கே கேசிஆரோ அல்லது ஜெகன்மோகன் ரெட்டியோ எங்களுக்கு மத்திய அரசுலேருந்து இந்த பணங்கள் வரல, இதெல்லாம் வந்து தவறாக இருக்குது, உரிமை மீட்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு இந்த பத்து வருடங்களில் அவங்க பேச, அதிமுக விட்டுருங்க, அவங்க பேசாமல் இருந்ததுக்கு நீங்கள் என்ன திட்டிகிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு தைரியம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு திட்டிகிட்டு இருந்தீங்க.
சார்.
ஆனால்
நேற்று நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் இல்லை இல்லை திரு சரவணன் உங்கள்கிட்ட வர்றேன்.
நான் நான் ஒரு
திரு எல்லாரும்
இல்லை நீங்க
கேள்வியை
கருத்துக்களை வந்து
ஒரு நிமிஷம் இருங்க,
வைத்திருக்கேன், நீங்கள் பதில
ஒ- ஒன்றிய
உங்களுக்கு பதில் சொல்றதுக்கான
அப்புறம் சொல்லுங்க.
அரசு இல்லை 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 ஒன்றிய அரசு
நேரம் வரும். சரவணன் இருங்க, இரு
அது எந்த கான்டெக்ட்ல வந்ததுன்னு
கொடுக்கல
இல்லை அவர் முடிச்சிடட்டும்.
நான் சொல்றேன்.
அப்படின்றத தெளிவாக எடுத்து பேசிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க.
சரவணன் அவர்
நான் எந்த
இதுக்கு முன்னாடி எல்லாரும்
முடிச்சிடட்டும், உங்களுக்கான நேரம் வருது,
கான்டெக்ட்ல வந்தது நான் அப்புறம் சொல்றேன்.
பேசிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க.
உங்களுக்கான நேரம் வருது, உங்களுக்கு நேரம் தர்றேன், இருங்க.
ஆ ஆக இது வந்து ஆ
நீ சார் சார் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சிடுறேன். யாராவது ஆந்திராவிலாந்து தெலுங்கானாவது போனீங்களான்னு கேட்குறீங்க. ஒரு ரெண்டு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், கேரளா கர்நாடகா முதலமைச்சர்கள் போய் டெல்லியில் போய் எங்களுக்கு நிதி கொடுக்கலன்னு போராடி இருக்காங்க. இருங்க இருங்க, இது முழு தமிழா இந்திய அரசியல் வரலாற்றில் முதலமைச்சர்கள் போய் எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு டெல்லியில் போராடி இருக்காங்கிறத நீங்களே இப்போ சொல்லுங்க மக்களுக்கு.
இங்க பாருங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ஒன்று இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆந்திராவுடைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி போய் சந்திக்கிறாரு. யாரை சந்திக்கிறாரு?
மோடியை சந்திக்கிறாரு.
சிறப்பு அந்தஸ்துக்கெல்லாம் கொடுக்கணும், நிதி வேணும்னு சொல்றாரு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமனம் பெற்றிருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சகோதரி ஷர்மிளாவும் எங்களுக்கு சொன்னபடி நிதியை ஒதுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஆந்திராவிலேருந்து யாரும் கேட்டாங்களான்னு சொன்னீங்கல்ல, ரெண்டு பேரும் அண்மையில் கேட்டிருக்காங்க.
பத்து வருடம்னு நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன். நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறீங்க, மக்களுக்கு அதிலே புரிஞ்சிருக்கும்.
பத்து வருஷத்துக்குள்ளதான் அந்த ரெண்டு நாளும் வருது. பத் பத்து வருஷத்துக்குள்ளதான் இந்த ரெண்டு நாளும் வருது.
அடிப்படை என்னன்னா அடிப்படை என்னன்னா மக்களுக்கு மக்களுக்கு ரொம்ப முக்கியமாக புரிய வேண்டியது என்னன்னா, பதினைந்தாவது ஃபினான்ஸ் கமிஷனுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஃபினான்ஸ் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அது இப்படித்தான் செயல்படணுங்கிறத சொல்லி, அதுக்கு அடுத்தது பாப்புலேஷனை மட்டும் மையுறுத்தி அறுபத்தைந்து சதவிகிதம் அப்படின்னு காங்கிரஸ் கொடுத்ததும், பின்னாடி அது மோடி ஐயா வரும்போது இருபத்தி ரெண்டு சதவிகிதமாக இருந்ததும், இன்னைக்கு அது பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறதும், அதாவது மக்கள் தொகை.
இன்னைக்கு அதுக்குள்ளதான் வருது. கே கேசிஆர் பலமுறை சொல்லியிருக்காரு, உங்களுக்கு கவனத்திற்காக.
ஸோ அந்த விதத்தில் தமிழ்நாடு வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்திச்சு, அதனால் நஷ்டப்படைஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் தான் வச்சுருக்காங்க. ஆனால் வறுமை அந்த டிவைடு இருக்கு இல்லையா, ஏழைக்கும் பணக்காரனுக்குமான டிவைடில் தமிழ்நாட்டில் வந்து ஒன்றரை லட்சத்துக்கு கம்மியாக வருமானம் வரக்கூடிய குடும்பங்கள் இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தி மூணு லட்சமும், ஒன்னே கால் லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடியது நூற்றி இருபது கோ ஒன் ஒன்றரை கோடியுமா இருக்கு. இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய நிலைமை. ஆனால் உத்தரப்பிரதேசோடைய நிலைமை, ஏன்னா அங்கே தான் ரொம்ப நாள் காங்கிரஸ் தான் ஆண்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மம மாயாவதி, யாதவ் எல்லாருமே அங்கே வந்து அறுபத்தி ஓரு லட்சம் குடும்பங்கள்.
சார் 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 காங்கிரஸ் போய் எத்தனை வருஷம் ஆகுது சார்?
இல்லை, ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்றதுனால மக் மக்களுக்கு புரியுங்க.
காங்கிரஸ்லேருந்து யாருங்க பிரதிநிதிகள் பங்கேற்கல, அதுக்காக சொல்கிறேன்.
ரொம்ப வருஷமாக காங்கிரஸ் ஆண்டதுன்னு சொல்றதுக்கு பிரதிநிதி தேவையில்லைங்க.
ம்
நான் நீங்களும் நானும் ஓட்டு போட்டிருக்கோம், அதனால தெரியும்.
சார், யோகி ஆதித்யநாத் எத்தனை வருஷமா சார் முதலமைச்சராக இருக்காரு?
அவர் ரொம்ப வருஷமா இருக்காரு, ஆனால் ஐம்பது வருஷமா இல்லை.
ஏன் சார் அவர் மாத்தலை?
நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அறுபத்தி ஓரு லட்சம் குடும்பங்கள் ஒன்றரை ஒன்னே கால் லட்சம் கோடிக்கு ஒன்னே கால் லட்சத்துக்கு கம்மியாகவும், இரநூத்தி இருபத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து லட்சம் அல்லது ரெண்டரை ரெண்டே கால் கோடி வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒன் ஒன்றரை ஒன்னே காலிலிருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் வருமானத்தில் இருக்காங்க. இந்த டிவைடை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்னா, அங்கே வந்து ஒன்றுக்கு நாலு அப்படின்னு இருக்கிறதும் இங்கே வந்து ஒன்றுக்கு மூணும் இருக்கிறதுங்கிறதும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஆறு அப்படின்னு இருக்கிறதும் உங்களுக்கு வித்தியாசம் புரியும். இந்த காரணங்களால தான் வெயிட்டட் ஆவரேஜுங்கிற கணக்கில்
சார் இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் சார். இல்லை, உத்தரப்பிரதேசம் பின்தங்கி இருக்கு, மக்கள் தொகை அதிகமாக இருக்கு, அதுக்காக கூடுதல் நிதி ஒதுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
டிவைடு அதிகமாக இருக்குது, டிவைடு அதிகமாக இருக்குது.
சரி, லாஜிக்கெலாம் வச்சுக்குவோம். சரி, நிதியை கூடுதலாக கொடுக்குற அந்த மாநிலம் அந்த நிதியை ஒழுங்காக பெற்று மக்கள் நலத் திட்டங்களை அதிகமாக கொண்டு வந்து கல்வி அறிவை உயர்த்தி மற்ற எல்லா கட்டமைப்புகளை உயர்த்தி இருந்தால் நீங்கள் மீண்டும் மீண்டும் நிதியை கொடுக்கலாம். எல்லாவற்றிலும் முதல் நிலையில் இருக்கிற தமிழ்நாடு போன்ற, கர்நாடகம் போன்ற, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு, சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுக்கிற பரிசா பகிர்வு குறைவு என்பதுதான கேள்வி.
இல்லை இல்லை, நீங்கள் இது இன்னொன்று ரொம்ப புரிஞ்சுக்கோங்க, சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் எப்படியுமே ஐம்பது பர்சன்ட்டுங்கிறது உங்களோடது தான், அது வந்து அதாவது நம்மளோடது தான்.
அதுவும் நிலுவையில் இருக்குன்னு சொல்றாங்களே, அதுவும் நிலுவையில் இருக்குங்கிறாங்களா பதினாலாயிரம் கோடிக்கு மேலே.
நாம் வந்து அதை செலவுகளில் கொண்டு வந்துக்கிறோம். இந்த பாருங்க, நிலுவையில் இருக்கிறதுங்கிறது கேட்டு பெற வேண்டியது.
சார் கொடுத்துட்டா தான் சார் செலவு பண்ணிட போறாங்க.
நிலுவையில் தடுத்து நிறுத்தியிருந்தால் தான் தப்பு.
ம்
அரசியல் காரணங்களுக்காக இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்கல, நிவாரணத்துக்கு பணம் கொடுக்கலன்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கலாம், பேசுங்க. அது நிதி நிதி அமைச்சகத்தோடு பேசி வர வேண்டிய ஒரு விஷயம்.
சார் கொடுத்துட்டாங்களா? இல்லை இவங்க தவறாக சொல்கிறாங்களா? கொடுத்ததை தவறாக சொல்கிறாங்களா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் முக்கியமாக வந்துடுறேன்.
கொடுத்துட்டாங்க, வந்துருங்க
அதாவது ஜிஎஸ்டியில் ஐம்பது பர்சன்ட் எப்படியுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது, அது மாநில ஜிஎஸ்டி. மத்திய ஜிஎஸ்டியிலும் நாற்பத்தி ஒரு பர்சன்ட் எப்படியுமே நமக்கு தான் வருது. அதற்குள்ளே இருக்கக்கூடியதான் திட்டங்கள்னு மத்திய அரசு பண்ணுது. அது பெரிய பெரிய ரயில்வேயாக இருக்கட்டும், எதுவாக இருந்துட்டும் அதுக்கான திட்டங்களை பண்ணுது. சரி, இங்கே வந்து ஏதாவது இண்டஸ்ட்ரி வராமல் தடுத்துதா? தமிழகத்துக்கு இனிமேல் வரக்கூடாது, அங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாதுன்னு ஏதாவது தடுத்துதான்னா இல்லை. நீங்களே சொல்கிறீங்க இல்லை, குளோபல் ஜிம்மு போட்டோம், அந்த குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மேலே இங்கே வந்து எத்தனையோ நாடுகளிலிருந்து வந்திருக்காங்க. அதற்கு காரணம் என்ன? ஜி டுவெண்ட்டிங்கிறது பிரகதி மைதானில் நடந்திருக்கும், காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தால் நாடு பூராக எல்லா இடங்களிலும் அந்த ஜி டுவெண்ட்டியோட நிகழ்ச்சியை நடத்தி இந்த நாடு என்கிறது இவ்வளோ பெருசுன்னு காட்டி அதன் மூலமாக அது நடக்குது.
சார். அதிமுக ஆட்சி இல்லை, அதிமுக ஆட்சியில் இரண்டு முறை உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துனாங்கல்ல, அப்போ ஜி டுவெண்ட்டிக்கு வர போகிறத வச்சு முடிவு நடத்துனாங்களா அவங்க?
ஆமாம், இந்த பாருங்க, உலகத்தமிழ் மாநாடுங்கிறது உணர்வு சீர் விஷயம். ஆனால் முதலீட்டாளர் மாநாடுங்கிறது வணிக ரீதியான விஷயம். வணிக ரீதியான விஷயம் அதுவும் அதுதான் முக்கியமான காரணம்.
சரி, இல்லை அதனால தான் வந்ததுன்னு சொல்கிறீங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
ஏன்னா நாடு பூராக இவ்வளவு பெரிய மாநிலம்னு காட்டுறதுக்கு மேலே ஏன் உங்களுக்கு தெரியும்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே மாதிரி ஜிம்மு முதல் முதல்ல ஜெயலலிதா அம்மா ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, பின்னாடி எத்தனை வந்ததுங்கிறது நீங்களே பலமுறை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் இங்கே வந்து மத்திய அமைச்சர்கள் பேசும்போது தமிழ்நாடு மிக செழிப்பானது, இங்கே முதலீடுகள் வர வேண்டும் அப்படின்னு பேசுறதும், ஒயிட் பேப்பர்னு ஒன்று நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அதிமுகவில் எத்தனை மோசமான ஒரு ஒயிட் பேப்பர் இருந்து நீங்கள் கொடுத்தீங்க.
பியூஷ் கோயல் கூட வந்திருந்தப்ப பாராட்டி பேசிட்டு போனார்னு நினைக்கிறேன். ம் பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் கூட இப்போ வந்திருந்தப்ப பாராட்டி பேசிட்டு போனார்.
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சும்மா சம்பிரதாயத்துக்காகங்கிறீங்களா அது?
ஆனால் அண்ணாமலை ஐயா உங்ககிட்ட கேட்குறது என்னன்னா, ஐயா இந்தியா டுடே கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி அறுபத்தி ஒரு சதவீதம் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தியது, இப்போ அது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, இதுக்கு என்ன காரணம்னு கொஞ்சம் பாருங்க. இந்தியா டுடேங்கிறது ஒரு பத்திரிகை என்றாலும் நீங்கள் அதை முன்னிறுத்தினீங்க, நீங்கள் தான் கொண்டு வந்து பார்த்தியா இந்தியா டுடே சொல்லிச்சுன்னீங்க. இல்லைங்க ஐயா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. மாநில உரிமையை மீட்பதற்கு எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாக நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா பதில் தானே வந்துடும்.
சரி சரி, பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.